மாயாஜால மாதுளை கதை கேட்போமா?
மாயாஜால மாதுளை கதையை பார்ப்போமா? புகழும் தீபாவும் நண்பர்கள். ஒரு நாள் மாலை பொழுதில் இருவரும் விளையாடிக் கொண்டிருந்தனர். அப்பொழுது புகழின் மாமா அவர்களை அழைத்து இரண்டு மாதுளம் பழங்களை உண்பதற்கு கொடுத்தார். விளையாட்டில் அதிக ஈடுபாட்டுடன் இருந்ததால் மாதுளம் பழங்களை பிறகு உண்ணலாம் என முடிவு செய்து தீபாவின் வீட்டிலேயே ஒரு கூடையில் வைத்துவிட்டு மீண்டும் விளையாடச் சென்றனர். இருட்டத் தொடங்கியதும் புகழ், நான் வீட்டிற்கு செல்கிறேன் தீபா என கூறிவிட்டு சென்று விட்டான். அதே நேரத்தில் கூடையில் வைத்த மாதுளம் பழங்களை இருவரும் மறந்தே விட்டனர். புகழ் சென்ற சிறிது நேரத்திற்கு பிறகு தீபாவிற்கு மாதுளம் பழங்களின் நினைவு வந்தது. அடடா, புகழ் அதற்குள் சென்று விட்டானே என எண்ணிக்கொண்டே மாதுளம் பழங்கள் இருக்கும் கூடையை நோக்கி சென்றாள் தீபா. அவளுக்கு ஒரே ஆச்சரியம். அங்கு என்ன ஆச்சரியம் நடந்திருக்கும்னு பார்க்க ஆவலா இருக்கீங்க தானே? கூடையில் இருந்த இரண்டு மாதுளம் பழங்களும் நான்கு மாதுளம் பழங்களாக அதிகரித்திருந்ததை கண்டவுடன் தனது பெற்றோரிடம் ஓடிச் சென்று வியப்புடன் கூறினாள். பிறகு நடந்த மாயாஜாலத்தினை அலைபேசியில் புகழிடமும் கூறினாள். புகழ் என்ன செய்தான் தெரியுமா? தீபாவின் வீட்டிற்கு விரைந்து வந்தான்.
இனி நண்பர்களின் கலந்துரையாடல்களையும் வேறு என்னென்ன மாயாஜாலங்கள் நடந்தது என்பதையும் நாம் தெரிந்து கொள்வோமா?
அட, என்ன ஆச்சரியம்! இரண்டு மாதுளம்பழங்களும் நான்காக மாறியுள்ளதே. அப்ப என் வீட்டிலேயும் வச்சு மாயாஜாலம் நடக்கிறதா என்று பார்ப்போமா?
சரி புகழ்.
சிறிது நேரத்திற்கு பிறகு,
தீபா தீபா, இங்க பாரேன், கூடையில் இருந்த நான்கு மாதுளம்பழங்களும் ஆறு மாதுளம்பழங்களாக அதிகரித்திருக்கிறதே.
அடடா, இதெல்லாம் மாயாஜால மாதுளைகள் போல இருக்கிறதே. அப்போ இத நிலவன் வீட்டிலையும் வைத்து பார்ப்போமா?
இந்த மாதுளம் பழங்களை உங்க வீட்டிலும் வைத்து பார்க்கணும்னு ஆசையா இருக்கா?
புகழும் தீபாவும் நிலவன் வீட்டிற்கு போறாங்க. வாங்க, நாமும் அவர்களோடு சேர்ந்து நிலவன் வீட்டில் என்ன மாயாஜாலம் நடக்குதுன்னு பார்ப்போமா?
இருவரும் வாருங்கள். கையில் ஏதோ மறைத்து வைத்துள்ளீர்கள் போல.
எங்களிடம் உள்ள ஆறு மாதுளம்பழங்களை உன் வீட்டில் சிறிது நேரம் வைக்கட்டுமா?
சரி என்று நிலவன் கூறிய பிறகு மூவரும் சிறிது நேரம் பேசிக்கொண்டிருந்துவிட்டு கூடையை திறந்து பார்த்தனர். அவர்களுக்கும் ஒரு வியப்பு காத்திருந்தது. இப்பொழுது எத்தனை மாதுளம்பழங்கள் கூடையில் இருந்திருக்கும்?
என்ன ஆச்சரியம்! ஆறு மாதுளம்பழங்கள் எட்டு மாதுளம்பழங்களாக அதிகரித்து விட்டதே. அப்படின்னா மாதுளம்பழங்கள் தானாகவே இரண்டிரண்டாக அதிகரித்துக் கொண்டே போகுதா?
என்ன குழந்தைகளே, மீண்டும் மீண்டும் சோதித்து பார்க்கணும்னு உங்களுக்கும் ஆசையா இருக்கா? அப்படி செஞ்சா என்ன நடக்கும் தெரியுமா? ஒவ்வொரு முறையும் கூடையிலுள்ள பழங்கள் இரண்டிரண்டாக அதிகரித்து பழக்கூடையே நிறைஞ்சிருக்கும்.
நிரம்பிய கூடையை நிலவனும் தீபாவும் என்ன செஞ்சாங்கன்னு தெரியுமா? ம் புகழோட தலையில தூக்கி வச்சாங்க. சுமை தாங்க முடியாம புகழ் பழக்கூடையோடு கீழே விழுந்துட்டான்.
அப்பொழுது புகழின் அலறல் சத்தம் கேட்டவுடன், ஏண்டா புகழ் இப்படி கட்டிலில் இருந்து கீழே விழுந்துட்ட என்று அம்மா கேட்க, ஓ, இதுவரை நான் கண்டதெல்லாம் கனவா அம்மா என்ற ஆச்சரியத்துடன் கண் விழித்தான் புகழ்.
என்ன குழந்தைகளே, கதைய நல்லா கவனிச்சு பார்த்தீங்க தானே? இப்ப நான் உங்ககிட்ட ஒரு சில கேள்விகளை கேட்கட்டுமா?
உங்களுக்கான முதல் கேள்வி, ஒவ்வொரு முறையும் எத்தனை மாதுளம்பழங்கள் அதிகமாயின? சரியா சொல்லிட்டீங்களே. இரண்டாவது கேள்வியை கேட்கட்டுமா? கூடையில் மாதுளம்பழங்கள் அதிகரித்த விதத்தினை வரிசையாக கூற முடியுமா? சரியா சொல்லிட்டீங்க. அடுத்த கேள்வியை கேட்கட்டுமா? ஒருவேளை புகழின் மாமா மூன்று மாதுளம்பழங்களை கொடுத்திருந்தால் அது எப்படி அதிகமாகி இருக்கும் என்று உங்களால் கூற முடியுமா? எல்லா கேள்விகளுக்கும் சரியா பதில் சொல்லிட்டீங்களே. இதே போல வெவ்வேறு எண்களை பயன்படுத்தி நீங்களே அமைப்புகளை உருவாக்கி செய்து பார்க்கிறீங்களா?
மாயாஜால மாதுளை கதை கேட்டீர்களா? யார் யார் விளையாண்டாங்க? மாதுளம்பழம் யார் கொடுத்தது? புகழே. எத்தனை பழங்கள் கொடுத்தார்? யார் வீட்டில் வைத்தாங்க? தீபா வீட்டில் வைத்திருந்தாங்க. மாலை விளையாண்டு முடித்ததுக்கு அப்புறம் தீபா சென்று பார்க்கும்போது எத்தனை பழமா மாறி இருந்தது? நான்கு. அந்த பழக்கூடையை எடுத்து சென்று புகழின் வீட்டில் வைக்கும் போது எத்தனையாக மாறியது? ஆறு. அதே பழக்கூடையை நிலவன் வீட்டிற்கு எடுத்து சென்ற போது எத்தனை பழமாக மாறியது? ஒரு ஒரு முறையும் அந்த கூடையை தூக்கி எடுக்கும் பொழுது எத்தனை பழங்கள் அதிகமாயின? இரண்டு இரண்டாக அதிகமாயின. பழங்கள் அதிகரித்த விதத்தை சொல்லுங்க.
ரெண்டு நாலு ஆச்சு, நாலு ஆறு ஆச்சு.
ஆ, very good. இதே மாதிரி இரண்டு இரண்டாக அதிகரித்து கொண்டே சென்றது. ஒருவேளை புகழின் மாமா மூன்று பழங்கள் கொடுத்திருந்தால் எத்தனை எத்தனை அதிகமாக இருக்கும்? ஒரு ஒரு முறை கூடையை தூக்கி வைக்கும் போதும் எத்தனை அதிகமாகி இருக்கும்? மூன்று மூன்று அதிகமாகி இருக்கும். ஒரு முறை தூக்கி வைத்தால் மூன்று, இரண்டாவது முறை தூக்கி வைத்தால் மூன்று மூன்றும் ஆறு, மூன்றாவது முறை தூக்கி வைத்தால் ஆறு மூன்றும், நான்காவது முறை தூக்கி வைத்தால் ஒன்பது மூன்றும் பனிரெண்டாக மாறி இருக்கும். ஒரே எண்ணை மீண்டும் மீண்டும் கூட்டுவதால் கிடைக்கும் எண் அமைப்பு, கூட்டுவதால் கிடைக்கும் எண் அமைப்பு. புரியுதா? இப்ப நீங்கள் காலையில் இட்டலி சாப்பிட்டால் எத்தனை இட்டலி சாப்பிடுவீர்கள் என்பதை வரைந்து கீழே எண்ணி எழுதுங்க. பக்கத்துல இருக்கிற உனது நண்பனை கை கோர்த்துக்கொள். நீங்கள் இருவரும் இணைந்து சாப்பிட்டால் எத்தனை இட்டலி சாப்பிடுவீர்கள் எண்ணி சொல்லுங்க. தமிழிசை சாப்பிட்ட இட்டலிகள் எத்தனை? அறிவு செல்வி சாப்பிட்ட இட்டலிகள் எத்தனை? நீங்கள் இருவரும் சேர்ந்து சாப்பிட்ட இட்டலிகள் எத்தனை எண்ணி சொல்லுங்க. எத்தனை இட்டலிகள்? நீங்கள் இருவரும் சேர்ந்து சாப்பிட்ட இட்டலிகள் எத்தனை? மொத்தம் எவ்வளவு? நீங்கள் இருவரும் சேர்ந்து சாப்பிட்ட இட்டலிகளை எண்ணி சொல்லுங்க. மொத்தம் எத்தனை இட்டலிகள் சாப்பிட்டீங்க? நீங்கள் இருவரும் சேர்ந்து சாப்பிட்ட இட்டலிகளை எண்ணுங்க. மொத்தம் எத்தனை இட்டலிகள்? பத்து இட்டலிகள். தாய் முகாமியன் எத்தனை இட்டலி சாப்பிட்டீங்க? பூமி எத்தனை இட்லி சாப்பிட்டீங்க? நீங்கள் ரெண்டு பேரும் சேர்ந்து சாப்பிட்ட இட்டலிகள் எத்தனை? எத்தனை இட்லிகள் சாப்பிட்டீங்க? அம்மா பூரி சுட்டால் எத்தனை சாப்பிடுவீர்கள் என்று வரைங்க. வரைந்து எண்ணி எழுதுங்க. எண்ணி எழுதி பக்கத்தில் இருக்கும் உங்கள் நண்பரும் நீங்களும் சேர்ந்து சாப்பிட்ட பூரியை மொத்தமாக எண்ணி பாருங்க. அம்மா வடை சுட்டால் எத்தனை சாப்பிடுவீர்கள்? அதே மாதிரி நீங்க உங்களுக்குரிய வடைகளை வரைங்க. ஆ, பக்கத்துல உங்க நண்பருடைய வடை இரண்டையும் கூட்டி மொத்தம் எத்தனை வடை சாப்பிட்டீர்கள் என்று சொல்ல வேண்டும்.
கழித்தலால் ஏற்படும் எண் அமைப்பிற்கு ஒரு கதையினை பார்ப்போமா?
வணக்கம். கழித்தலால் ஏற்படும் அமைப்புகள் பற்றிய கதையை பார்ப்போமா? செல்வி என்ற சிறுமி கொக்கோ என்ற ஒரு கோழியை வளர்த்து வந்தாள். கொக்கோ ஒரு நாள் முட்டையிடத் தொடங்கியது. அது ஒவ்வொரு நாளும் ஒரு முட்டை வீதம் பதினாறு முட்டைகளை இட்டது. பிறகு அம்முட்டைகளை அடைகாக்கத் தொடங்கியது. அப்பொழுது செல்வி அம்மாவிடம் சென்று,
அம்மா, இந்த முட்டைகளிலிருந்து எப்பொழுது கோழி குஞ்சுகள் வெளியே வரும்?
இன்னும் சில நாட்கள் கொக்கோ முட்டைகளை அடைக்காத்த பின்னரே முட்டைகளில் இருந்து கோழி குஞ்சுகள் வெளியே வரும்.
சில நாட்களுக்கு பிறகு அடைகாத்த இடத்திலிருந்து சத்தம் கேட்க செல்விக்கு மிகப்பெரிய சந்தோஷம். ஓடிச் சென்று கொக்கோவின் அருகில் பார்க்கையில் அங்கு ஓர் அழகான கோழி குஞ்சு கத்திக் கொண்டிருந்தது. அப்பொழுது மற்ற முட்டைகளிலிருந்து கோழி குஞ்சுகள் வரவில்லை என்று வருத்தம் அடைந்தாள் செல்வி. பிறகு அம்மாவிடம் ஓடிச் சென்று,
அம்மா, ஒரு கோழி குஞ்சுதான் வந்துள்ளது. மற்ற முட்டைகளிலிருந்து கோழி குஞ்சுகள் வராதா?
வருத்தப்படாதே செல்வி, கண்டிப்பாக சில நாட்களில் வரும்.
இதனைத் தொடர்ந்து இரண்டாவது நாளில் மூன்று கோழி குஞ்சுகள் வெளியே வந்தன. அடுத்த நாளில் ஐந்து கோழி குஞ்சுகள் வெளியே வந்தன. நான்காவது நாளில் மீதமுள்ள முட்டைகளிலிருந்து கோழி குஞ்சுகள் வெளியே வந்தன. அனைத்து கோழி குஞ்சுகளுக்கும் தினமும் சிறுதானியங்கள் மற்றும் தண்ணீர் வைத்து பராமரித்து வந்தாள் செல்வி. கொக்கோ தன்னுடைய கோழி குஞ்சுகளுடன் உணவுகளை கொத்தி தின்பதை பார்த்து மிகவும் மகிழ்ச்சி அடைந்தாள். அப்பொழுது தன் குஞ்சுகளை கொக்கோ அன்பாக பார்த்து கொள்வதை ரசித்தபடியே தன் அம்மாவை செல்வி ஆசையுடன் கட்டிக்கொண்டாள். நாம பார்த்த இந்த கதையிலிருந்து ஒரு சில வினாக்களை கேட்கட்டுமா? முதல் கேள்வி, கொக்கோ எத்தனை முட்டைகளை இட்டது? சரியா சொல்லிட்டீங்க. இரண்டாவது கேள்வியை கேட்கட்டுமா? கொக்கோ முதல் நாள், இரண்டாம் நாள், மூன்றாம் நாள் என ஒவ்வொரு நாளும் முறையே எத்தனை குஞ்சுகளை பொரித்தது?
சரியா சொல்லிட்டீங்க. அடுத்த கேள்வியை கேட்கட்டுமா? நான்காவது நாள் எத்தனை குஞ்சுகள் முட்டையிலிருந்து வெளியே வந்தன? சரியா சொல்லிட்டீங்க.
செல்வி வீட்டில் கோழி எத்தனை முட்டைகள் இட்டன? முதல் நாள் எத்தனை கோழி குஞ்சு பொரித்தது? மீதம் எத்தனை முட்டைகள் இருந்தன? அதற்கான கழித்தல் கூற்றை எழுதுங்க. மீதம் எத்தனை முட்டைகள் இருந்தன? பதினைந்தில் இரண்டாவது நாள் எத்தனை முட்டைகள் பொரித்தன? எத்தனை கோழி குஞ்சுகள் வெளியே வந்தன? மூன்று. அதற்கான கழித்தல் கூற்றை எழுதுங்க. மூன்றாவது நாள் எத்தனை கோழி குஞ்சுகள் வெளியே வந்தன? ஐந்து. பனிரெண்டு முட்டைகளில் ஐந்து கோழி குஞ்சுகள் வெளியே வந்தன. அதற்கான கழித்தல் கூற்றை எழுதுங்க. நான்காவது நாள் மீதமுள்ள எல்லா கோழி குஞ்சுகளும் வெளியே வந்து விட்டன. மீதம் எவ்வளவு இருக்கும்? நான்காவது நாள் வெளியே வந்த கோழி குஞ்சுகளுக்கான கழித்தல் கூற்றை எழுதுங்க. அப்ப மொத்தம் எத்தனை கோழி குஞ்சுகள் வெளியே வந்துள்ளன? பதினாறு கோழி குஞ்சுகள். முதல் நாள் எத்தனை? ஒன்று. இரண்டாம் நாள் எத்தனை? மூன்றாம் நாள் எத்தனை? நான்காவது நாள் எத்தனை? மொத்தமாக எத்தனை கோழி குஞ்சுகள் வெளியே வந்தன? முதல் நாளை விட அடுத்த நாள் எத்தனை கோழி குஞ்சுகள் அதிகமாக பொரித்தன? முதல் நாளை விட அடுத்த நாள் இரண்டு அதிகமாக பொரித்தது. இரண்டாவது நாளை விட மூன்றாவது நாள் இரண்டு அதிகமாக பொரித்தது. மூன்றாவது நாளை விட நான்காவது நாள் இரண்டு அதிகமாக பொரித்தது. ஒவ்வொரு நாளும் இரண்டு கோழி குஞ்சுகள் அதிகரித்து கொண்டே வந்தன. புரியுதுங்களா? கழித்தலுக்கான எண் அமைப்பு. ஈரிலக்க எண்களிலிருந்து ஓரிலக்க எண்களை கழிக்கலாமா? உங்களுடைய கணக்குகளில் முதல் எண்ணை மனதில் வைத்துக் கொள்ளுங்கள். வச்சுக்கிட்டீங்களா? இரண்டாவது எண் என்னவோ அந்த எண்ணுக்கு கைகளில் விரல்களை விடுங்கள். இப்போது மனதில் உள்ள எண்ணிற்கு முந்தைய எண்ணை சொல்லிக்கொண்டே விரல்களை மடக்க வேண்டும். உங்கள் மனதில் என்ன எண் வைத்திருக்கீங்க? கைகளில் எத்தனை விரல் விட போறீங்க? எட்டு விரல் விடுங்க. கீழே உள்ள எண்களில் பதினான்கு எங்க இருக்கு? கை வைங்க. பதினான்கிலிருந்து எட்டு விரல்கள் மடக்கி கொண்டே சொல்ல வேண்டும் முந்தைய எண்கள். ஆ
ஒன்பது,
மீதமுள்ளது எத்தனை? ஆறு. மீதமுள்ளது எத்தனை? போடுங்க ஆறு. மனதில் உள்ள எண் அங்க எங்க இருக்கு? முந்தைய எண் எத்தனை எண்ண வேண்டும்? ஆறு எண்களை முந்தைய எண்கள் சொல்லிக்கிட்டே வாங்க. ஆ. ஆ. எட்டு. உங்கள் விடையை எழுதுங்கள். மனதிற்குள் என்ன இருக்கு? பதினைந்து எங்க இருக்கு? எத்தனை எண்கள் முந்தைய எண்களை சொல்ல வேண்டும்? ஐந்து எண்களை சொல்லுங்க முந்தைய எண்கள். பத்து வந்து எழுதுங்க. மனதில் வைத்துள்ள எண் என்ன? எத்தனை எண்கள் முந்தைய எண்கள் சொல்ல வேண்டும்? பத்தொன்பதிலிருந்து முந்தைய எண்கள் ஆறு எண்கள் சொல்லுங்க.
பதினேழு, பதினாறு, பதினஞ்சு, பதினாறு.
விடை என்ன எழுதுங்க? பதிமூன்று. எத்தனை எண்கள் முந்தைய எண்கள் என்ன வேண்டும்? பதிமூணுல இருந்து நான்கு எண்கள் சொல்லுங்க. ஈரிலக்க எண்களிலிருந்து ஓரிலக்க எண்களை கழிக்கும் பொழுது அந்த ஓரிலக்க எண்ணை எந்த இடத்துக்கு நேராக எழுத வேண்டும்? ஒன்றுகள் இடத்திற்கு நேராக எழுத வேண்டும். எங்க எழுத வேண்டும்? அந்த ஒன்றுகள் இடத்துக்கு நேராக எழுதிதான் நீங்கள் கழிக்க வேண்டும். இப்போ நீங்க முன்னாடி செய்த மாதிரியே நீங்க விடையை கண்டுபிடிங்க.